வணக்கம் நண்பர்களே. திமுக மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பது அப்படிங்கிற திட்டத்துக்கு அறிவாலயம் வந்திருக்கு. ஏன் இந்த மாவட்ட செயலாளர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும்? காரணம், உதயநிதிக்கு ஆதரவாளர்களை அதிகப்படுத்தினால் மட்டுமே அடுத்த கட்ட நகர்வு, அதாவது திமுகவுடைய தலைமை, அடுத்த முதலமைச்சர், துணை முதலமைச்சர் பதவிக்கு உதயநிதியை கொண்டு வரணும்னா இந்த மாவட்ட செயலாளர்களுடைய ஆதரவுக்கு தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் இரண்டு, அது சென்னையில் இருக்க சட்டமன்ற தொகுதிகள் எத்தனைன்னு பார்த்துக்குங்க. அதில் இரண்டே இரண்டு பேர் மட்டுமே உதயநிதியை ஆதரிக்கிறார்கள். மற்றவர்கள் சேகர் பாபு, இன்னும் சிலர் சீனியர்களோடு தான் அவங்க ஒன்றி இருக்காங்க. இது எப்படி உதயநிதி தலைமைக்கு வருவதற்கு ஆபத்தாக முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நுணுக்கம் என்னன்னு பார்த்துக்குங்க. சேகர் பாபு ஏற்கனவே இன்னொரு கட்சியிலேருந்து இங்கே வந்தவர். சரி, அதனால் மனிதன் மனநிலை எப்போ மாறும்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே சீனியராக திமுகலேயே நீண்ட காலமாக இருக்கவங்களுக்கு கூட உதயநிதியினுடைய தலைமை பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் அவங்க அடுத்த நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. எத்தனை காலத்துக்கு நம்ம இதை சகிச்சுக்கிட்டு இருக்கிறதுன்னு. அப்போ மாவட்ட செயலாளருடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அந்த ஆதரவு பெருகும். ஏன்னா மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர்கள் என்பவர்கள் வந்து குறுநில மன்னர்கள் மாதிரி அதிகாரம் படைத்தவங்க. பொதுக்குழு, செயற்குழு இதிலெல்லாம் கூட்டும்போது இவங்களுடைய ஆதரவு தேவைப்படும். அப்படி பார்க்கும்போது இவருடைய ஆதரவாளர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதை தவிர வேறு வழி இல்லை திமுக தலைமைக்கு. அப்போ இதை செயல்பாட்டு கொண்டு வராங்க. இதை கொண்டு வரும்போது அவங்களுக்கு என்ன அடுத்த கட்டம் வரும் அப்படின்னா, அப்போ எளிதாக உதயநிதியை ப்ரொமோட் பண்ணிக்கலாம். இப்போ மாவட்ட செயலாளர் எண்ணிக்கை எந்தெந்த மாவட்டத்தில எல்லாம் கூட்ட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்க டார்கெட் வச்சுருக்கிறது ஈரோடு, திருப்பூர், விழுப்புரம், மதுரை, இதில் எல்லாம் இருக்க சட்டமன்ற தொகுதிகளை இந்தந்த மாவட்டங்களில், மாவட்டங்கள் வேறு, சட்டமன்ற தொகுதிகள் வேறு, எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இந்த மாவட்டத்தில் இத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்குது, இத்தனை சட்டமன்ற தொகுதி இருந்தால் இத்தனை மாவட்ட செயலாளர்கள் இருக்கணும்னு ஒரு கணக்கை கொண்டு வந்து எண்ணிக்கை கூட்டுவாங்க. இந்த எண்ணிக்கை கூட்டும்போது உதயநிதி ஆதரவாளர்களாக அவங்க உள்ள வருவாங்க. அதனால் உதயநிதி ரொம்ப ஆர்வமாக இருக்காராம் இந்த மாவட்ட செயலாளர்கள் நியமனத்தில். இது ஒரு செவிவழி செய்தி, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.